அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய மற்றொரு சிறப்பு விசேட இஃப்தார் நிகழ்ச்சியோடு சந்திக்கின்றோம். இன்றைய தினம் இஸ்லாமிய வரலாற்றிலே மிக முக்கியமானது ஒரு நாள். நாம் முஸ்லீம்களாக இன்றைய தினம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் இந்த யுத்தத்தையும் இந்த பத்ருடைய நாளை நாங்கள் மறந்துவிட முடியாது. ஒவ்வொரு நோன்பிலுமே ஒரு சிறப்புமிக்க நாளாக அல்லாஹ் இந்த தினத்தை எமக்கு தந்திருக்கின்றார். இன்றைய தினத்திலே நாங்கள் பத்ருடைய தினத்திலே இதில் ஷஹீதாக்கப்பட்ட எங்களுடைய நபித்தோழர்களையும் நாங்கள் நினைவு கூர்ந்தவர்களாக இன்றைய நிகழ்ச்சிக்குள் நாங்களுடைய நாம் இன்றைய தினமும் எங்களோடு கலந்து கொண்டு இது தொடர்பான பத்ருடைய சிறப்புகள், இந்த பத்ருடைய தினம் பற்றிய மிக சிறப்பான பல்வேறு கருத்துக்களை முன்வைப்பதற்காக எங்களோடு இணைந்திருக்கின்றார் அகில இலங்கை மஜ்லிசுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்களை வரவேற்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
மௌலவி அவர்களே, நாம் நேற்றைய தினம் பத்ருடைய காரணங்கள் குறித்து பேசுகிறோம். பத்ருடைய தினம் என்பது அதனுடைய சஹாபாக்கள் ஒவ்வொரு பங்கேற்ற ஒவ்வொரு சஹாபாக்களையும் அல்லாஹ் மிக சிறப்பாக அவர்களுக்கான பல்வேறு சலுகைகளை கூட அல் குர்ஆனில் கூட தெளிவாக கூறியிருக்கின்றார். ஆகவே அவர்களால் அல்ல அவர்கள் அது இரவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக அங்கீகரிக்கப்பட்டவர்களாக மாறியிருக்கிறார். இந்த சூழ்நிலையிலே பத்ருடைய ஏனைய சிறப்புகள் தொடர்பிலே எவ்வாறான விடயங்கள் இஸ்லாத்தில் கூறப்படுகிறது?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். உண்மையிலேயே பத்ரியங்களுக்கென்று தனிப்பெரும் சிறப்புகளை இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறார். பத்ர் சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி சொல்லி காட்டுகிறான், இஅமலு மா ஷஅத்தும், நீங்கள் விரும்பியதை செய்யலாம். எப்படி ஒரு சந்தர்ப்பம், ஒரு சான்ஸ் இது. எங்களுக்கெல்லாம் அப்படி சொல்லியிருந்தால் என்ன நிலைமையில் இருக்கும், விரும்பியதை செய்யலாம் என்றால் ஆள் ஆளுக்கு ஒன்று செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் அல்லாஹ் பத்ரியங்களை நம்பி அந்த பத்ரியங்களை அந்த அளவு கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொன்ன வார்த்தை இஅமலு மா ஷஅத்தும், நீங்கள் விரும்பியதை செய்யுங்க, அல்லாஹ் உங்களை மன்னிச்சிட்டான், அவ்வளவுதான். அப்போ பத்ர் சஹாபாக்கள் அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பத்ரிலே கலந்து கொண்டவர்களுக்கென்று தனிப்பெரும் சிறப்புகளை வழங்கினார்கள். இப்போ உதாரணமாக ஒரு 100 பேர் தொழுகைக்காக வேண்டி இருக்கிறார்கள் என்றால் இதில் யார் இமாமாக போக வேண்டும், தொழுவிப்பதற்கு யார் முன்னுக்கு போகணும்னு சொன்னால் அந்த இடத்துல எல்லாரும் பார்ப்பாங்க, யாராவது பத்ரியங்கள் இருக்கிறாங்களா, பத்ரில் கலந்து கொண்ட சஹாபாக்கள் இருக்கிறாங்களா. அப்படி பார்த்தா அந்த பத்ரில் கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு முன்னுரிமை வழங்குவார்கள். அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையில் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு, அதில் தீர்ப்பு கொடுக்கறது அங்கே பத்ரியங்களாக இருப்பார்கள். பத்ர சஹாபாக்களை தேர்வு செய்து அவங்க சொல்கிற தீர்ப்பை தான் ஏற்றுக்கொள்வாங்க. இந்த மாதிரி அவர்களுக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு ஸ்பெஷல் அங்கீகாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த பத்ரியங்களுக்குன்னு சொல்லியே வழங்கியிருந்தார்கள். நாங்கள் நேற்றைய தினம் பத்ர் சஹாபாக்கள் அந்த பத்ர் யுத்த காலத்துக்கு வருகின்ற அந்த விதம், அதாவது பத்ர் யுத்தத்துக்கு எப்படியெல்லாம் சஹாபாக்கள் வந்து சேர்ந்தார்கள் என்பதையெல்லாம் பார்த்தோம். நாங்கள் அந்த பத்ர் யுத்தகலத்தையும் கொஞ்சம் சிந்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். பத்ர் யுத்தகலம் நடைபெறுகின்ற அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சுஜூதிலே இருந்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடினார்கள். யா ஹய்யு யா கையூம் என்கின்ற இந்த வாசகத்தை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இமாம்கள் சொல்லுவார்கள், இந்த யா ஹய்யு யா கையூம் என்ற வார்த்தை இருக்கே, இது வந்து இஸ்முல் ஆலம் என்று சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை சொல்லி துஆ கேட்டால் நிச்சயமாக அங்கீகரிக்கப்படும், அப்படியான ஒரு வார்த்தை இது. அதனால தான் சூரத்துல் ஆலிம்ரானில் கூட அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கையூம் இந்த வாசகங்களை எல்லாம் சொல்லி துஆவில் நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த வார்த்தையை சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வான், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்த முகத்துடன் சொன்னார்கள், அபூபக்கரே, இதோ அல்லாஹினுடைய படை பூமியை வந்து கொண்டு இருக்கிறது, அல்லாஹுடைய அமரர்கள் மலாய்க்கத்துமார்கள் வருகிறார்கள். சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய போர் கவசங்களை அணிந்து கொண்டு இந்த பத்ருக்காக வேண்டி வருகை தருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அந்த அமரர்கள் கிட்டத்தட்ட 5000 பேர், 1000 பேர் என்று சொல்லி திரும்ப 3000 பேர்கள் வருகிறார்கள்னு சொல்லி கடைசியில் 5000 பேர்கள் அந்த பத்ரிலே கலந்து கொள்கிறார்கள். மலக்குமார்கள் வருகிறார்கள். அந்த பத்ர் யுத்தத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யுத்தம் நடைபெறுவதற்கு முன்பதாகவே ஒரு முறை இருந்தது அரபிகளிடத்தில். யுத்தத்துக்கு முன்னதாக ஃபஸ்ட்டாக ஏதாவது 3 பேர்கள் முன்னுக்கு வருவாங்க, 2 பக்கத்தில் இருந்தும். அந்த 3 பேரும் சண்டை போட்டுக்கொள்வாங்க. அதுக்கு பின்னால் தான் யுத்தம் தாறுமாறாக ஆரம்பிக்கும். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடக்கிறார்கள் என்று சொன்னால், முதலாவதாக அந்த யுத்தத்தில் கலந்து கொள்வதற்கு தன்னுடைய குடும்பத்திலிருந்து தன்னுடைய மருமகனையும் அனுப்புகிறாங்க. இது ஒன்றும் ஏதாவது பரிசு கிடைக்கிறதுக்காக வேண்டி அனுப்புறது இல்லை.
உயிரை கொடுக்க வேண்டும். அப்படியான நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை தான் முன்னுக்கு அனுப்புகிறாங்க. இன்னொரு ஆளை முன்னுக்கு அனுப்பலாம், ஆனால் அப்படி செய்யலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் முன்னால் போகிறாங்க. அதே போன்று சையதுனா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையினுடைய சகோதரர், இவங்க முன்னால் போகிறாங்க. சையதுனா அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க முன்னால் போகிறாங்க. இப்படி இந்த 3 பேரும் போய்த்து உத்துபா, ஷைபா, வலீத் போன்ற இந்த காஃபிர்களோடு சண்டை பிடித்து அவர்கள் வெற்றி வாகை சூடுகிறார்கள். அதற்கு பின்னால் தான் பத்ருடைய களம் ஆரம்பித்து சூடு பிடித்து போனது. பத்ருக்களம் ஆரம்பித்து சூடு பிடித்து போய்கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு மிகப்பெரியதொரு அற்புதம், அதாவது சையதுனா ரிஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கண்ணில் ஈட்டி குத்திப்பட்டு அந்த கண்ணு கலண்டு வந்துட்டு அந்த கண்ணை எடுத்துக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வராங்க. யார் ரசூலல்லாஹ், என்னுடைய கண் கலண்டு விட்டதே, நான் என்ன செய்யண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய உமிழ் நீரால் அந்த கண்ணிலே தடவி அந்த கண்ணை அப்படியே ஒட்ட வைத்து விட்டார்கள். இது பத்ரிலே நடந்த ஒரு அற்புதம். அதே போன்று உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். யார் ரசூலல்லாஹ், என்னிடத்துல கையில் எந்த ஆயுதமும் இல்லை சண்டை பிடிக்கிறதுக்கு, ஏதாவது தாங்களே யார் ரசூலல்லாஹ்னு கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் இருந்த ஒரு கட்டை, அந்த கட்டையை கொடுக்குறாங்க, இதை வச்சு நீங்கள் சண்டை பிடிச்சு கொள்ளுங்கன்னு. அந்த கட்டையை வச்சுக்கிட்டு உக்காஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போர் புரிகிறார்கள். அதில் ஒரு அற்புதம் என்னென்னா, அந்த கட்டையால் யாருக்காவது வீசி அடித்தாங்கன்னு சொன்னால் அந்த ஆளுக்கு போய் பட்டுட்டு திரும்ப அந்த கட்டை இவங்களோட கைக்கே வந்துடும். இது அந்த பத்ரில் மட்டுமில்லை அவங்க யூஸ் பண்ணினாங்க. பின்னால் அதே கட்டையை பல வருட காலங்கள் யுத்தங்களுக்கு சையதுனா உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பயன்படுத்தியதாக நாங்கள் ஹதீஸுகளில் பார்க்க முடிகிறது. இப்படி அந்த பத்ருக்களத்தில் நிறைய அற்புதங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலமாக வெளியாகியது. அதில் இன்னொரு விஷயத்தை சொல்லியாக வேண்டும். சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொலை செய்வது எதிரிகளுடைய மெயினான ஒரு டார்கெட் அப்படி இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், சஹாபாக்கள் சொன்னாங்க, யாரை சொல்லதா உங்களுக்கு அரணாக பாதுகாவலர்களாக நாங்கள் இருக்கிறோம்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், எனக்கு பாதுகாவலராக நான் ஒருவரை நியமித்திருக்கிறேன் என்றாங்க. எல்லாரும் நினைச்சாங்க பெரியோரு வீரரை தான் நியமித்திருக்கிறாங்க, சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, இது போன்ற பெரிய சஹாபாக்கள் நல்ல வீரமிக்கவர்கள் தான் இருப்பாங்கண்டு. அங்கே பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை நான் நியமித்திருக்கிறேன். சையதுனா அபூபக்கர் சித்திக் நாயகம் ரொம்ப சாஃப்டானவங்க, அவங்க ரொம்ப மெலிஞ்சவங்க, இடுப்பில் ஒரு துண்டை கட்டினா கூட நிற்காது, அந்த அளவு மெலிஞ்சவங்க. ஆனால் பத்ரு களத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டிய அவர்களுக்கு அரணாக இருக்கின்ற விஷயத்தில் சிங்கம் போல கர்ஜித்து இருந்தார்கள். சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், எங்களிலே அதிக வீரம் கொண்டவர்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் நாயகம் தான் என்பதை நாங்கள் அன்றுதான் கண்டு கொண்டோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அன்னவர்களுடைய அந்த பாதுகாப்பை பற்றி சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.
அன்றைய தினம் இஸ்லாமியர்கள் எவ்வாறான ஒரு மனிதநேயத்தை காண்பிக்க வேண்டும் என்ற பாடமும் அதில் புகட்டப்பட்டிருந்தது. அது பற்றி மௌலவி பேசலாம்.
நிச்சயமாக பத்ருக்களம் நடைபெறுகின்ற பொழுது மிக முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த இடம் பத்ருக்களம் நடைபெறுகின்ற இடம், இந்த இடத்துல முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் தண்ணீர் இருக்குது. பாலைவனத்தில் லேசில் தண்ணீர் கிடைக்காது. இப்போ முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் தண்ணீர் இருக்குது. அப்போ அடுத்த பக்கமாக எதிரிகள் இருக்கக்கூடிய இடத்துல தண்ணீர் இல்லை. இப்போ இவர்களுடைய கொண்டு வந்த தண்ணி எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ உள்ளுக்கு பேசிக்கொள்கிறாங்க, எப்படி நாங்கள் இப்போ தண்ணியை எடுத்துக்கொள்வது, என்ன மாதிரியாக இதில் நடந்து கொள்வது, தண்ணியை வரவேற்கிறதுக்குரிய வழி என்ன என்று யோசிக்கிறாங்க. அதில் ஒரு ஆள் சொல்கிறாரு, எதிரிகளில் இருந்து, சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவில் தானே இருந்தாங்க. அவங்க இருக்கின்ற பொழுது எப்பயாவது யாராவது ஒரு மனிதருக்கு அநியாயம் செய்திருக்கிறாங்களா? நாம தான் அவர்களுக்கு அநியாயம் செய்திருக்கிறோம். அவங்க யாருக்காவது அநியாயம் செய்திருக்கிறாங்களா? எந்த ஒரு மனிதருக்கும் மனது நோகின்றவாறு கூட நடந்து கொண்டது கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் பக்கமாக தண்ணீர் இருக்கு, அந்த பக்கமாக தண்ணீர் இருக்கு. நிச்சயமாக நாங்கள் போய் அவர்களை சந்தித்து எங்களுக்கு தண்ணீர் தருவீர்களா என்று கேட்டால் நிச்சயமாக அவர்கள் எங்களுக்கு தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இது யார் சொல்றது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய வந்த எதிரி கூட்டத்தில் ஒருவர் சொல்றார். இப்போ அவர்களுக்கும் தெரியும் எங்கே உண்மை இருக்கு, எங்கே ஹக்கு இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட மனிதர் என்பது அவர்களுக்கும் தெரியும்.
நிச்சயம்.
அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல போய் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு பக்கமாக தண்ணீர் இல்லை, அதனால் உங்கள் பக்கத்தில் தானே தண்ணீர் இருக்குது, எங்களுக்கு தந்து உதவலாமே என்று கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொஞ்சம் கூட பின்வாங்காமல், அந்த எதிரிகள் என்று கூட பார்க்காமல், தன்னை கொலை செய்ய வந்தவர்கள் என்று கூட பார்க்காமல் அவர்களுக்கும் தண்ணீரை கொடுத்து மனித நேயத்தை வெளிப்படுத்தி காட்டினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொரு விடயத்திலும், அதாவது எதிரிகள் முன்னெடுக்கின்ற எந்த விதமான எதிரிகள் முன்னெடுக்கின்ற ஒவ்வொரு கட்டத்திலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்த இடங்களிலெல்லாம் தன்னுடைய மனித நேயத்தை அந்த இடத்திலே செயல்படுத்தி கொண்டே இருந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
ஒரு கட்டத்தில் பத்ர் யுத்தம் நடைபெற்று முடிகிறது. அந்த முடிகின்ற நேரத்தில் முஸ்லீம்கள் பக்கமாக 14 பேர்கள் சஹாபாக்கள் ஷஹீதாகினார்கள். அதே போன்ற காபிர்கள் பக்கமாக, எதிரிகள் பக்கமாக நிறைய பேர்கள் கொல்லப்பட்டு இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த வெட்டி கொலை செய்யப்பட்ட யுத்தத்தில் மாண்ட அந்த எதிரிகளுடைய உடல்களை எல்லாம் ஒரு பாலாம் கிரத்திலே போட்டார்கள். போட்டுவிட்டு அந்த எதிரிகளோடு பேசினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், என்னுடைய இறைவன் எனக்கு வாக்களித்ததை தந்துவிட்டான், உங்களுடைய இறைவன் உங்களுக்கு வாக்களித்ததை தந்துவிட்டானா என்று கேட்டார்கள். அந்த நேரத்தில் சையதுனா உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் பேசிக்கொண்டு இருப்பது மாண்டு போன செத்து போன பிணங்களோடு தானே பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சையதுனா உமரே ரலியல்லாஹு அன்ஹு, உங்களை விட அவர்கள் அழகாக கேட்பார்கள். அதனால் தான் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு மையத்தை அடக்கி வைத்துவிட்டு அந்த மையத்தை அடக்கி வைத்தவர் செல்லுகின்ற காலடி சத்தத்தை கூட அந்த மையத்து கேட்கும் என்றார்கள். இப்படி இறைவன் அந்த மையத்துகளுக்கு, அதாவது மரணித்தவர்களுக்கு கேட்கும் ஆற்றலை அல்லாஹ் கொடுத்து இருக்கிறான். அது மாத்திரமில்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மையவாடிகளுக்கு, அதாவது கபருஸ்தானங்களுக்கு சொன்னால் சலாம் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா தாரக்கமுல் முஃமினீன் என்று சலாம் சொல்லுங்கள். ஏன் அப்படி சொல்ல சொன்னார்கள்? இப்போ அவங்க தானே மௌத்தா பேத்துட்டாங்களே, அவங்களுக்கு கேட்கக்கூடிய சக்தி இருக்கா? சலாம் சொன்னால் அவங்க பதில் சொல்லுவாங்களே. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்ல சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் சலாம் சொன்னால் அதை கேட்கும் ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறான் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே தான் இந்த பத்ரிலே கொல்லப்பட்ட அந்த எதிரிகளோடும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். அதற்கு பதிலும் சொன்னார்கள், உங்களை விட அதிகமாக அவர்கள் கேட்பார்கள் என்கின்ற பதிலையும் சொன்னார்கள். யுத்தகலம் நடந்து முடிந்ததற்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்துக்கு முன்பதாகவே சொன்னார்கள், இன்ன இன்ன இடத்தில் அபூ ஜஹல் செத்து மடிவான், இன்ன இடத்தில் உத்துபா செத்து மடிவான், இன்னிடத்தில் ஷைபா செத்து மடிவான் என்று ஒவ்வொரு வட்டமிட்டு யுத்தம் நடைபெற முன்னாலேயே ஒவ்வொரு இடத்தை காட்டி வைத்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்துக்கு முன்பதாக எந்தெந்த இடங்களை காண்பித்து இன்ன இடத்திலே இவர்கள் செத்து இருப்பார்கள் என்று சொன்னார்களோ அதே இடங்களில் அவர்கள் கொலை செய்யப்பட்டு இருப்பதை நான் பார்த்தேன் என்றார்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். எனவே பத்ருக்களம் அன்று சஹாபாக்கள் முன்னால் வந்து முஸ்லீம்களுக்காக வேண்டி, அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி, இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி செய்த அந்த தியாகத்தினால்தான் இன்று இஸ்லாமிய மார்க்கம் இன்றும் நிலைத்து நிற்கிறது, ஆல மரம் போல வளர்ந்து இருக்கிறது. அந்த பத்ரிலே நிறைய சம்பவங்கள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய செய்திகளாகவே அமைந்து இருக்கிறது.
நிச்சயமாக அதனால்தான் இன்றளவும் ஒரு பத்ர் ஒரு போற்றத்தக்க அதே போன்று ஒரு சிறப்பு மிக்க ஒரு தினமாக இன்றளவும் பேசப்படுகின்ற ஒரு தினமாகவும் அல் குர்ஆனிலும் குறிப்பிடப்பட்ட அதே போன்று நபியினுடைய பல்வேறு ஹதீஸ்களிலும் அதே போன்று தபு தாபிகளால் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயமாகவும் இந்த பத்ருடைய தினம் அமைந்திருக்கிறது. ஆகவே நாளைய தினமும் நாங்களும் இது குறித்து தொடர்ச்சியாக பேசலாம் என்ற நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். இதுவரை இன்றைய பத்ருடைய சிறப்பான தன்மைகள், அதே போன்று பத்ரை அல்லாஹ் எவ்வாறு சிறப்புப்படுத்தியிருக்கின்றான் என்பது குறித்தெல்லாம் எமக்கு கலையகத்துக்கு வந்து எமக்கு அது தொடர்பிலே விளக்கம் அளித்த அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்களுக்கு இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.